ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா ஐபிஎல் பார்க்க தாங்க வந்திருக்கோம். ஐபிஎல் பார்க்கறதுக்கு ஸ்டேடியத்துக்கு போகல, பிசிசிஐ சார்பாக நடக்கிற ஃபேன் பார்க்கு திருநெல்வேலியில் இன்றைக்கி நடக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். திருநெல்வேலியில் பிரான்சிஸ் சேவியர் காலேஜில் இன்றைக்கி ஐபிஎல் ஃபேன் பார்க்கு நடக்குது. இன்றைக்கி சென்னை வர்சஸ் ஆர்ஆர் மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்சை பார்க்க தான் வந்திருக்கோம். ஃபேன் பார்க்கில் பெரிய ஸ்க்ரீன் போட்டு ஸ்டேடியம் மாதிரி செட் செட்டப்பில் வந்து மேட்ச் நடக்கும். இங்கே மேட்ச் மட்டும் பெரிய ஸ்க்ரீனில் மட்டும் நடக்காதுங்க, இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அது என்னென்ன இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
Requesting backup. Come up for it. Requesting backup. Come up. Requesting backup. Come up for it. Requesting backup. Come up. Requesting backup. Come up for it.
C S K T-shirt வாங்கி போட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம மேட்சை பார்க்க உள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி சிஎஸ்கே பிளே ஆஃப் போகிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, மற்ற டீம்ஸ் பிளே ஆஃப் போடுறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு இருக்குங்கிறத ஒரு சின்னதாக ஒரு இது பார்க்கலாம். இப்போ இருக்க சினாரியோ படி கேகேஆர் ஆல்ரெடி பிளே ஆஃப்க்கு போயாச்சு. ராஜஸ்தான் ராயல்ஸ் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்காத தவிர அவங்களும் ஆல்ரெடி பிளே ஆஃபுக்கு தகுதி அடைஞ்சிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் மீதமுள்ள ரெண்டு போட்டியில் ஏதாவது ஒரு போட்டியில் வின் பண்ணாலே அவங்களும் பிளே ஆஃபுக்கு உள்ளே போயிடுவாங்க. அப்படி அவங்க ரெண்டு போட்டியில தோக்குற பட்சத்தில் நெட் ரன் ரேட் அடிப்படையில் அவங்களும் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமா இருக்கு. மீதமுள்ள ஒரு இடமான நாலாவது இடத்துக்கு எந்த அணி வரப்போகுங்கிறதா இப்போ போட்டி. அதாவது எந்தெந்த அணி, சிஎஸ்கே, டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் எல்எஸ்ஜி. ஒவ்வொரு டீமும் பிளே ஆஃபுக்கு தகுதி பெறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். மும்பை மற்றும் பஞ்சாப் அணிகள் ஆல்ரெடி அஃபீஷியலாக எலிமினேட் ஆயிட்டாங்க. ஆர்சிபி மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அஃபீஷியலாக வெளியே போகலைனாலும் அவங்களுக்கான பிளே ஆஃப் கனவுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. முதல்ல சிஎஸ்கே சிஎஸ்கே மீதமுள்ள ரெண்டு போட்டிகளில் வின் பண்ணால் டைரக்டாக பிளே ஆஃப்குள்ளே போகலாம். சப்போஸ் சிஎஸ்கே ஒருவேளை ரெண்டு மேட்ச்லேயும் தோத்தா எலிமினேட் ஆயிடுவாங்க. அதுக்கு காரணம் எல்எஸ்ஜி மற்றும் டிசிக்கு இன்னொரு மேட்ச் இருக்குது. அவங்க எதா அதில் ஏதாவது ஒரு டீம் வின் பண்ணால் கூட ஏழு வின்ஸோட நாலாவது இடத்த பிடிச்சி பிளே ஆஃபுக்கு போயிடுவாங்க.
சப்போஸ் சிஎஸ்கே ஒரு மேட்ச் வின் பண்ணி ஒரு மேட்ச் தோத்தாங்கன்னா மீதம் இருக்கிற எல்எஸ்ஜி மற்றும் டிசி கண்டிப்பாக ரெண்டு மேட்ச்சில் ஏதாவது ஒரு மேட்ச் தோக்கணும். டிசி மற்றும் எல்எஸ்ஜிக்கான இருக்க பிளே ஆஃப்கான சான்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சிஎஸ்கே ரெண்டு மேட்ச் வின் பண்ணுற பட்சத்தில் இந்த ரெண்டு டீமுக்கான பிளே ஆஃப் கனவு க்ளோஸ். சிஎஸ்கே ஏதாவது ஒரு மேட்ச் தோக்குற பட்சத்தில் இந்த ரெண்டு டீமில் மற்ற ரெண்டு போட்டிகளில் ரெண்டு போட்டிகள்லையும் வின் பண்ணால் அவங்களுக்கான பிளே ஆஃப் சான்ஸ் இருக்குது. ரெண்டு பேருமே ரெண்டு போட்டிகள்லையும் தோக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்எஸ்ஜி மற்றும் டிசி கடையில் ஒரு போட்டி இன்னும் மீதம் இருக்குது. இப்போதைக்கு நம்ம பிளே ஆஃப் போகிற லிஸ்ட் என்னன்னா கன்ஃபார்மாக கேகேஆர், ஆர்ஆர் மற்றும் எஸ்ஆர்ஹெச். நாலாவது பிளேஸுக்கு நம்ம இன்ட்யூஷன் சொல்கிறது சிஎஸ்கே தான். ஆனால் என்ன நடக்க போகுங்கிறத இன்னும் கொஞ்ச நாளில் பொறுத்திருந்து பாருங்கள். இப்போ நம்ம மேட்ச் பார்க்க போகிறோம்.